வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் நமது தமிழ் மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். நான் ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டுள்ள அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்களையும் என்னுடைய ஜோதிட பேராசான் வாக்கு யோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். அதாவது நம்ம தமிழ் மரபுப்படி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வானியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நாம் வந்து கொண்டாடினாலும், உலக வழக்கத்தை ஏற்றுக்கொண்டு உலக மக்கள் அனைவராலும் ஆங்கில புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படும் ஜனவரி ஒன்னையும் ஆங்கில புத்தாண்டாக நாம் கொண்டாடி வருகிறோம். பொதுவாகவே ஒரு புதிய வருடம் பிறக்கும் பொழுது மக்களுக்கு இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும், இந்த வருடத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் எனக்கு சாதகமாக நடக்கும், என்னென்ன மாதிரி விஷயங்களில் நான் கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை நான் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறது இயல்பானதே. ஒரு ஜோதிடர் என்கிற முறையில் மக்களோட கேள்விகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பதிலளிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த வகையில் தான் இந்த காணொலியை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை, ALP லக்னமாக மேஷம் முதல் மீனம் வரை செல்லக்கூடிய அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்குமான தனித்தனி பதிவுகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இது அனைத்தும் பொது பலன்கள் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒவ்வொரு ஆண்டிலையும் இந்திய வானிலை மையம் வந்து என்ன தெரிவிப்பாங்கன்னா, இந்த வருடத்தில் இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், சராசரியாக இருக்குமா, சராசரியை விட கூடுதலாக இருக்குமா, குறைவாக இருக்குமா அப்படிங்கிற டேட்டா வந்து வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலை ஒவ்வொரு மாநிலங்களிலும் எவ்வாறு நிலவும் அப்படிங்கிற டேட்டாவும் நிலை நமக்கு வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு வருடத்தோட துவக்கத்திலையும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு ஓவரால் டேட்டா, இது காலநிலை பற்றிய ஒரு ஓவரால் டேட்டா இந்திய வானிலை மையம்ங்கிறது கொடுப்பாங்க. ஆனால் என்னோட ஊர் உசிலம்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், என்னோட ஊர் கோவில்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும்லாம் கேள்வி நம்ம கேட்டோம்னா அதுக்கு வேற கணக்கீடுகள் இருக்கு. அது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பமானிகள் மழைமானிகளை கொண்டு தான் தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே இந்திய வானிலை மையம் அளிக்கிற டேட்டா, அதாவது ஓவரால் டேட்டா மாதிரி தான். மேஷ லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும், இப்படி ஓவரால் டேட்டா தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தனிப்பட்ட முறையில் தெளிவாக பலன் வேணும்னு நினச்சா அவங்க அவங்களோட ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏஎல்பி ஜோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போய் பலன்களை அறிஞ்சுக்கணும். அல்லது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக விவரங்களை, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த இடம் சம்பந்தமான விவரங்களை அனுப்புனீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை நம்மளால் துல்லியமாக கொடுக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓவரால் டேட்டா. இப்போ வடகிழக்கு பருவமழைன்னு எடுத்துக்கிட்டால் மழை பெறும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்காளத்தின் சில பகுதிகள். இந்த பகுதியில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அதில் தமிழ்நாட்டில் இயல்பை ஒட்டி இருக்குமா, இயல்பை விட கூட இருக்குமா, குறைவாக இருக்குமா, ஆந்திராவில் எப்படி இருக்கும், தெலுங்கானாவில் எப்படி இருக்கும், ஒரிசாவில் எப்படி இருக்கும், இப்படி தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்குற மாதிரி பார்க்குறோம். ஆனால் குறிப்பிட்ட நபருக்கு அப்படின்னு போகும்போது அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கால்வாசி பலன்களை அளிக்கக்கூடியது. இப்போ நமக்கு சொல்லப்போகிற பொது பலன்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு அதுக்கான தாக்கங்கள் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் மழை பெறும் மானிய மா மா மாதங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த மூணு மாதத்தில் மழைங்கிறது இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது எல்லா ஊர்லேயும், சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். மழை பெய்கிற நாட்கள் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று மாதங்களுக்குள்ள மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். அது மாதிரி இந்த கோச்சார பலன்கள் எனப்படும் இந்த பொது பலன்கள் எல்லோருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சுயஜாதகம் நல்லா வலுவா இருக்கிறவங்களுக்கு இந்த தாக்கம் குறைவா இருக்கும். சுயஜாதகம் வலு குறைந்து இருக்குது, அதுல வந்து ஜாதக அமைப்பே சரியில்லாம இருக்கு அப்படின்னா இந்த கோச்சார பலன்கள் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அளவுல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக ஏஎல்பி முறையில நம்ம வந்து பலன்கள் சொல்ல போறோம். ஏஎல்பி லக்ன முறையில பலன்கள் சொல்ல போறோம். இப்போ பெரும்பாலான மக்கள் வந்து பாரம்பரிய முறையில தங்களுடைய ஜாதகங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. எனக்கு இந்த ஜென்ம நட்சத்திரம், எனக்கு இந்த ஜென்ம லக்னம், எனக்கு இந்த ஜென்ம ராசி அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஆனா ஏஎல்பி முறையில எனக்கு என்ன லக்னம் போகுது, ஏஎல்பி முறையில எனக்கு என்ன லக்ன நட்சத்திரம் போகுது, ஏஎல்பி முறையில எனக்கு என்ன ஏஆர்பி நட்சத்திரம் போகுதுங்கிற அறிவு எல்லா மக்களுக்கும் புரிதலும் உணர்தலும் இருக்குமானா குறைவு. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து இப்போ நிறைய பேர் ஏஎல்பி லக்ன நட்சத்திரங்கள், லக்னம், ஏஆர்பி நட்சத்திரங்கள் பற்றி தெரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சில மக்களுக்கு அதை பற்றி இன்னும் தெரி புரிதல் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய ஏஎல்பி ஜோதிட மென்பொருள், அதாவது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அந்த சாஃப்ட்வேருக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கின் மூலமாக ப்ளே ஸ்டோர்ல இருந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் ஜாதகம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜாதகம்ங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து birth time, birth date, birth place கேட்கும். அதை நீங்கள் சரியாக உள்ள கொடுத்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் ஓப்பன் ஆகிடும். அந்த ஜாதகத்தில் இப்போ ஏஎல்பி லக்னா அப்படின்னே குறிப்பிட்டிருப்பாங்க. ஏஎல்பி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கட்டம் தான் உங்களுடைய ஏஎல்பி லக்னம். அந்த ஏஎல்பி லக்னத்தில் இப்போ என்ன நட்சத்திர புள்ளி உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்பி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய ஏஆர்பி நட்சத்திரம், ஏஎல்பி லக்ன நட்சத்திரம், ஏஎல்பி லக்னம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம சொல்கிற பலன்களை பார்த்தீங்கன்னா தான் அது நூறு சதவீதம் பொருந்தி வரும். சரிங்களா? அதை நம்ம பண்ணிடலாமா? இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ஏஎல்பி லக்னக்காரர்களுக்குமான புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை பார்ப்போம்.
வாழ்க வளமுடன். தற்பொழுது ஏஎல்பி லக்னம் மகரம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்க்கிறோம். சனி பகவானை அதிதேவதையாக கொண்ட மகர லக்ன அன்பர்கள், மகர லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆகிய ஒன்பது பாதங்களை கொண்டதாக மகர லக்னம் அமைந்துள்ளது. மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள்ல தற்பொழுது தடை இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்ல தடைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த தடைங்கிறது மே மாதத்திற்கு பிறகு நீங்குகிறது. இவங்களுக்கு சாதகமாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான நிகழ்வுகள் மாற்றம் பெறுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். உத்திராடம் ரெண்டாம் பாதம் செல்லக்கூடியவர்களுக்கு தற்பொழுது திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்கிடையிலான அந்த நட்புறவு ஆகியவை மிக சிறப்பாக உள்ளது. திருமண தடை என்கிறது இல்லை. ஆனால் மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக திருமண தடை என்பது ஏற்பட போகிறது. கணவன் மனைவிக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த புரிதலும் நட்புறவும் குறைந்து அவர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு, வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மே மாதத்திற்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்கள் மிக கவனமாக தன்னுடைய வாழ்க்கை துணைவரையும் நண்பர்களையும் கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உத்திராடம் மூணு, உத்திராடம் நாலு செல்லக்கூடிய அன்பர்கள் திருவோண நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள், உத்திராடம் மூணு, உத்திராடம் நாலு, திருவோண நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இவங்களில் வந்து உத்திராடம் மூணு, உத்திராடம் நாலு, திருவோணம் ஒன்று இந்த மூன்று பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்களுக்கும்
தற்பொழுது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான நிகழ்வுகள் சாதகமில்லாமல் தான் இருக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு இந்த நிகழ்வுகள் அனைத்துமே சாதகமாக மாறும். அதே சமயத்தில் இவங்களுக்கு இந்த உத்திராடம் மூணு, உத்திராடம் நாலு, திருவோணம் ஒன்று செல்லக்கூடிய அன்பர்களுக்கு தற்பொழுது திருமண தடை அப்படிங்கிறது இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கிறது. நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இது எல்லாமே வருகிற மே மாதத்திற்குள் தீர்வடையும். குறிப்பாக வருகிற மார்ச் மாதத்திற்கு மேலேயே இது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். மே மாதத்திற்கு பிறகு முழுமையான தீர்வினை அடைந்து கணவன் மனைவி உறவு மேம்படும், திருமண தடை நீங்கி திருமணங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல நண்பர்களுக்கிடையான பிரச்சனைகளும் நீங்கும். அடுத்ததாக உத்திராடம் நாலு, திருவோணம் ஒன்று, திருவோணம் ரெண்டு, திருவோணம் மூணு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு உத்திராடம் நாலு, திருவோணம் ஒன்று, திருவோணம் ரெண்டு, திருவோணம் மூணு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு வருமான தடை, பேச்சினால் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் தடை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இருக்குது. இது எல்லாமே வருகிற மே மாதத்திற்கு பிறகு பேச்சில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வருமானத்தால் ஏற்படுத்த வே வருமானத்தில் ஏற்பட்டுள்ள தடைகள், கல்வியில் ஏற்பட்டுள்ள தடைகள், குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி எல்லாமே சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலை இந்த திருவோணம் ஒன்று, திருவோணம் ரெண்டு, திருவோணம் மூணு, அதே போல் உத்திராடம் நாலு பாதங்களுக்கு ஏற்படும். அதே போல் திருவோணம் நாலு, அவிட்டம் ஒன்று, அவிட்டம் ரெண்டு செல்லக்கூடியவர்கள், திருவோணம் நாலு, அவிட்டம் ஒன்று, அவிட்டம் ரெண்டு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இதே போல வருமான தடை, கல்வியில் தடை, குடும்பத்தில் பிரச்சனைகள், பேச்சினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் மே மாதத்திற்கு பிறகு சாதகமாக மாறக்கூடிய நிலைங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்க மே மாதம் வரை எச்சரிக்கையாக மகர லக்னக்காரர்கள் இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக போகணும்.
இந்த விஷயங்களை பார்க்குறோம். அடுத்து உத்திராடம் நாலு, திருவோணம் ஒன்று, திருவோணம் ரெண்டுலேருந்து ஆரம்பித்து அவிட்டம் ரெண்டு வரைக்கும், அதாவது உத்திராடம் நாலு, திருவோணம் ஒன்று, திருவோணம் ரெண்டு, திருவோணம் மூணு, திருவோணம் நாலு, அவிட்டம் ஒன்று, அவிட்டம் ரெண்டு, இவங்க எல்லாருமே உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது, ஆர்டர் பண்ணி ஸ்விக்கி ஜொமோட்டோவில் சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிக்கணும். ஏன்னா ஃபுட் பாய்சனிங் ஆவதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது இவங்களுக்கான வழிபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உத்திராடம் ரெண்டு, மூணு, நாலு, திருவோணம் ஒன்று செல்லக்கூடிய அன்பர்கள் வந்து விநாயகர் வழிபாடு செய்யணும். விநாயகரை செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபாடு செய்தல் இவர்களுக்கு நன்மையை தரும். அதே போல் திருவோணம் ரெண்டாம் பாதம், திருவோணம் மூணு, திருவோணம் நாலு செல்லக்கூடிய அன்பர்கள், அவிட்டம் ஒன்று, அவிட்டம் ரெண்டு செல்லக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக சிவபெருமானை வியாழக்கிழமையில் சென்று வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றுவது, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போனாலே போதும், வியாழக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றினாலே போதும். அங்கே இருக்கிற நவகிரக சன்னதியில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் இவர்களுக்கு சிறப்பினை தரும். வாழ்க வளமுடன்.